வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். வாழ்க்கை மலர்கள் நால்வோர் நற்சிந்தனை. செப்டம்பர் முப்பது. தலைப்பு: மிருகம், மனிதன், மாமனிதன். புலன்கள் மூலமாக பொருட்களை பார்ப்பதும், அப்படி நாம் பார்க்கும்போது நமது ஜீவகாந்த சக்தி செலவு ஆவதால் இன்பமோ துன்பமோ அமைதியோ பேரின்பமோ வருவதும் புலன்கள் மூலமாக வரக்கூடிய வாழ்க்கை, உலகியல் வாழ்க்கை. அதற்கு மேலாக உண்மையை உணர்ந்து, இயற்கையை உணர்ந்து அதற்கு தக்கவாறு அருள் வாழ்வு வாழ வழிவகுத்து கொண்டு வாழக்கூடிய ஒரு பேராற்றலும் மனிதனிடத்தில் இருக்கிறது. ஆனால் மற்ற ஜீவராசிகளிடமும் இந்த அறிவு இல்லையா என்று பார்த்தால் இருக்கிறது. ஆனால் அந்த அறிவை செயல்படுத்தக்கூடிய வாய்ப்பே அவற்றுக்கு இல்லை. பசி எடுத்தால் சாப்பிட வேண்டும். ஆனால் சாப்பாட்டிற்கு உணவு உற்பத்தி செய்ய எந்த ஜீவனாலாவது முடியுமா? கேள்விக்குறி. உலகத்திலே மனிதன் ஒருவனுக்குத்தான் தனக்கு வேண்டிய உணவை தானே உற்பத்தி செய்து சாப்பிடக்கூடிய திறமை உள்ளது. மற்ற ஜீவன்களுக்கு இல்லை. அவை என்ன செய்கின்றன? கேள்விக்குறி. மற்றொரு ஜீவன் தன் வாய்க்குள் போகக்கூடியதாக இருக்க வேண்டும். அதற்கும் மேலாக தன்னால் கொன்று அதை சாப்பிடக்கூடிய தன் வலிவுக்கு உட்பட்டதாக இருக்க வேண்டும். இப்படித்தான் அததற்கு உரிய உணவை எல்லா ஜீவன்களும் தேடிக்கொள்கின்றன. உலகத்திலுள்ள எந்த ஜீவன் ஆனாலும் ஓரறிவான மரம், செடி, கொடி தவிர இரண்டாவது அறிவாகத் தோன்றி புழுவிலிருந்து மற்ற பூச்சிகள், பறவைகள், கால்நடைகள் எல்லாமே ஒரு உயிரை கொன்று வாழக்கூடியவைதான். ஆனால் அதனாலெல்லாம் ஒரு கொலை செய்கிறது என்று உயிரினங்கள் பேரில் குற்றம் சுமத்த முடியாது. ஏனெனில் அவற்றுக்கு உணவு உற்பத்தி செய்ய தெரியாது.
ஆனால் அதையே மனிதன் செய்யும்போது குற்றமாக கொள்கிறோம். ஏனென்றால் துன்பத்தை தவிர்த்து இன்பமாக வாழ வேண்டும் என்று நம்மால் நினைக்க முடியும். இந்த உணர்வை செயல்பாட்டில் கொண்டு வந்தால் அதற்கு தகுந்தவாறு திட்டமிட்டு வாழக்கூடிய அறிவு மனிதனிடம் இருக்கிறது. இப்போது மனிதனுடைய சிறப்பை உணர்ந்து கொள்கிறோம். இந்த சிறப்பை உணர்ந்து யாருக்கும் எவருக்கும் துன்பம் உண்டாகாமல் வாழ்க்கையை அமைத்து கொள்வதோடு, இதெல்லாம் தெரியாமல் துன்பத்தில் உழலும் மற்ற மனிதர்களும் அறிவு மேம்பாடு பெற அருள் தொண்டாற்றுவதற்கு அந்த சிறந்த மனிதன் முன்வரும்போது மாமனிதனாகின்றான். அருட்தந்தை. வாழ்க வளமுடன். தொடரும்.